ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் ஈரல் வறுவல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரத்தம் இல்லாதவங்களுக்கு வந்து சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஹீமோகுளோபின் பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். இது எப்படி கழுவுறதுன்னு பார்த்துக்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு தடவை நல்லா தண்ணியில் நல்லா அலசி எடுத்துடணும். அந்த ரத்தத்தெல்லாம் எடுத்துட்டு நல்லா சுத்தமாக கழுவி அந்த ஜவ்வு மாதிரி இருக்கும் அது எல்லாமே கழுவி எடுத்துக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு லெமன் ஒரு அரை லெமன் போட்டு நல்லா பெரட்டணும். நல்லா குடல்லாம் நம்ம கழுவோம்ல அந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடணும். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு தண்ணியில் போட்டால் இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி தெரியணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் மசாலா என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா மிளகு எடுத்திருக்கேன். ஒரு பட்டை ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு வந்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து வறுத்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது கூடவே என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சாச்சு. க்ளீனாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணிக்கணும். அதேமாதிரி ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே எடுத்துக்கலாம். வானலில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, காஞ்ச மிளகாய், பட்டை, ஏலக்காய் இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஈரல் வறுவல் பார்த்திங்கன்னா மண் சட்டியில் தான் வந்து செய்ய போகிறேன். மண் சட்டி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி காஞ்சோன்னே பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த ம இந்த வறுவலுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். நீங்கள் வேணும்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க மிளகு, ஜீரகம் அது எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சோடனே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் பாதி பாதி போட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். அது வதக்கி அதையும் ஒரு பக்கம் ஆற வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக அந்த மிளகு ஜீரகம் நுணுக்கின பின்னாடி இது ஆறின பின்னாடி அது கூட சேர்த்து ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி வெங்காயம் பாதி தக்காளி பார்த்திங்கன்னா அந்த மண் சட்டியிலே போட்டு நம்ம வதக்கி எடுத்துட்டோம். அந்த மீதி எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். நம்ம கழுவி வச்சிருக்க அந்த ஈரல் அது கூட சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பாதி வெங்காயம் பாதி தக்காளி இதையும் அது கூட போட்டு சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. அதிலே பார்த்திங்கன்னா தண்ணி விடும். அதுவே நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இதில் பார்த்திங்கன்னா தண்ணி தானாகவே விடும். அதிலே பார்த்திங்கன்னா வெந்து வந்துடும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த மிளகு இது எல்லாமே வந்து பவுட்ரு மாதிரி நுணுக்கிட்டு அது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா திறந்து பார்க்கும்போது இவ்வளோ அளவுக்கு தண்ணி வந்து விட்டுருந்துச்சு. பாதி அளவுக்கு நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவே அது கூட சேர்த்துடலாம். நம்ம சேர்த்த மசாலாவும் ஈரலும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஒரு கவுச்ச ஸ்மெல் கூட தெரியவே தெரியாது. இது பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட நம்ம விரும்பி சாப்பிடுவாங்க. ரச சாதத்துக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சாப்பாடு கூட கூட நம்ம இந்த மசாலா போட்டு பெரட்டி சாப்பிட்லாம். அவ்வளோ வந்து ருசியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா ஈரல்லாம் வெந்துருச்சு. சூப்பராக வந்து நமக்கு ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு கூட, ரசம் சாதம் கூட, சாம்பார் சாதம் கூட எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, அரிசி மாவு ரொட்டி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து வறுவல் மாதிரி வேணும் அப்படின்றதால தண்ணி வந்து சேர்க்கலை. மசாலா எல்லாமே நல்லா சூப்பராக வந்து சேர்ந்து வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
One, two, three, four.